கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு புக்கை மூடிட்டார். மூடிட்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு 2 கதை சொல்ல போறேன் அப்படின்னாரு. பாடம் புக்கிலேருந்து இல்லை, கிதாபிலிருந்து இல்லை, என் வாழ்க்கையிலிருந்து. ரெண்டுமே என் வாழ்க்கையை திருப்பி போட்ட விஷயம். ஒன்று ஒரு கதை, இன்னொன்று நான் கண்ட கனவு. இந்த ரெண்டையும் சொல்றேன் என்று சொல்லி தன் மாணவர்களிடத்திலே சொல்ல துவங்குகிறார். முதல் கதை, கதையை சொல்லி துவங்குகிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய உங்களின் ஆசிரியரான நான் ஒரு நாள் எப்படி இருந்தேன் தெரியுமா? இன்னைக்கு உங்களுக்கு முத்தியில உட்கார்ந்துருக்கேன், உங்களுக்கெல்லாம் மார்க்கத்தை சொல்லித் தர்றேன், நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறேன். ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு நீங்க மாணவர்கள் இருக்கீங்க. ஆனா ஒரு காலத்தில் இந்த அகமது தான் பரம ஏழை, சாப்பிடுவதற்கு வழி இல்லை. நம்ம சொல்றோமா இல்லையா? நம்முடைய அத்தா அம்மா சொல்லி கேட்டிருக்கோம், தாத்தா சொல்லி கேட்டிருக்கோம். இன்னைக்கு நீங்களாம் நல்ல ட்ரெஸ் உடுக்குறீங்களா, நாங்கள் பெருநாளைக்கு கூட இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் உடுத்தது கிடையாது சொல்றாங்களா இல்லையா? பெருநாளைக்கு கூட நல்ல ட்ரெஸ் கிடையாது. எங்க தாத்தா சொல்லுவாரு, எங்க தாத்தாவுடைய அப்பாட்ட கேட்பாராமா, பெருநாளைக்கு எப்படியாவது ஒரு ட்ரௌசர் வாங்கி தாயா அப்படின்னு. பிடிச்சிக்கிட்டே அலையணும் அவருக்கு பின்னாடியேட்டு, கடைசி வரையும் கிடைக்காது. கடைசியில் ஏதோ ஒரு துண்டை எடுத்து கொடுப்பா, அதை கட்டிட்டு போய் தொழுகுவாங்க இல்லையா? சிரமம், கஷ்டம், வறுமை, இது எல்லாம் கடந்து தான் வந்திருக்கும். அவர் சொல்றாரு, என் வாழ்க்கையில அந்த மாதிரி கஷ்டம் இருந்துச்சு, கடும் கஷ்டம், கடும் கஷ்டம், வறுமை, பசி, பட்டினி தான். என் வீட்டில் நான் மட்டும் பட்டினியாக இருந்தால் பத்தாது, பரவாயில்ல, என் குடும்பமே பட்டினியாக கிடந்துச்சு. என் மனைவி பட்டினி, என் புள்ள பட்டினி. அப்படியே அண்ணாந்து படுத்துக்கிட்டு ஓட்டையே பார்த்துக்கிட்டு இருப்போம். வெயில் மட்டும்தான் அடிக்கும், வீட்டுக்குள்ள வெயில் அடிக்கும். யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், வேலையும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு ஒரு முடிவெடுத்தேன். இந்த வீட்டை வித்தரலாம், அதுல கிடைக்கக்கூடிய காசை வச்சு ஏதோ கொஞ்சம் நம்ம குடும்பத்தை கொஞ்ச நாள் ரன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு கிளம்பி நேராக பள்ளிவாசலுக்கு போனேன். தொழுதேன். தொழுது முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே என்னுடைய நண்பர் அவர் கையை பிடிச்சி, ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமம், வாழ்க்கையில வறுமை வாட்டி வதைக்குது, என் வீட்டை வித்தரலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன், நீ எப்படியாவது ஆளை பார்த்து ஏற்பாடு செய். அந்த நண்பர் சொன்னாரு, உன் தோற்றத்தை பார்த்தாலே தெரியுது உன் வீட்டில் எவ்வளோ வறுமை தாண்டவமாடுதுன்னு, நான் பார்க்குறேன், ஏற்பாடு செய்கிறேன், இருந்தாலும் இப்போ உன் குடும்பத்துக்கு தேவையான என்னால் முடிந்த ஒரு சின்ன சின்ன உதவி அப்படின்னு சொல்லி கையிலேருந்து எடுத்தாரு ஒரு பாக்கெட். அந்த பாக்கெட்டில் சாப்பாடு இருந்துச்சு. சாப்பாடுனா ரொம்ப பெருசாக சாப்பாடுலாம் இல்லை, ஒரு 2 ரொட்டி இருந்துச்சு, கொஞ்சோண்டு குழம்பு இருந்துச்சு, ஆணம் இருந்துச்சு, அவ்வளோதான். இதை கொடுத்து நீயும் சாப்பிடு, உன் குடும்பத்துக்கு சாப்பிட கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். நான் ஆளை பார்த்து கூட்டிகிட்டு வர்றேன் உன் வீட்டை வாங்குறதுக்கு. அவருக்கு அந்த ரொட்டியை பார்த்தோம் சந்தோஷம். ஏன்னா 3-4 நாள் சாப்பிடல, வெறும் பச்சை தண்ணி தான். அதை விட பெரிய சந்தோஷம், நான் சாப்பிட்டு பசியாகிறது ஒன்று, என் பிள்ளைய சாப்பிட வச்சு பார்த்து அளவு பார்க்கறது அது இன்னொன்று. அந்த சுகம் தனி சுகம், அது பெற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்திருக்கிறோம்.
அவர் நினைச்சாரு, என் புள்ள சாப்பிட போது என் மனைவி சாப்பிட போறா அப்படின்னு சொல்லி வேகமா அந்த பாக்கெட்டை தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பின்னால இருந்து ஒரு சத்தம். என்ன சத்தம்? ஒரு அம்மா ரொம்ப மெல்லிய குரலிலே சத்தம் இடுது, யா அப்துல்லா, அல்லாஹ்வின் அடியாரே, இங்க வாங்களேன் அப்படிங்குது. உடனே திரும்புறாரு இவரு, இந்த அகமதுன்றவர் திரும்புகிறார். திரும்பி உடனே, என்னம்மா என்னையம்மா கூப்பிடுற? அந்த அம்மா கையில ஒரு குழந்தைய வச்சிருக்கு, சின்ன குழந்தை. அந்த குழந்தையின் முகமும் வாடி வதங்கி போய் இருக்கிறது. அந்த அம்மா சொல்லுச்சு, நானும் பசியோடு பட்டினியோடு இருக்கிறேன், பல நாள் ஆச்சு சாப்பிட்டு, நான் பசியை பொறுத்துக்கிறேன், என் பச்சை குழந்தை பசியோடு பொறுக்க முடியாமல் அப்படி கிறங்கி கிறங்கி விழுது, உங்க கையில் இருக்கக்கூடிய சாப்பாடை தயவு செஞ்சு என் பிள்ளை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு அந்த அம்மா. அவர் நினைச்சாரு, நம்மளே பசியா இருக்கோம், பட்டினியா இருக்கிறோம், நம்ம குடும்பம் பட்டினியில வாடிக்கொண்டிருக்குது, இந்த அம்மா இப்படி கேட்குதேன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை முகத்தை பார்த்தாரு. அவருக்கு என்னமோ பண்ணுது உடம்புல, அந்த முகம் எதெல்லாமோ சொல்லுது, என்னெல்லாமோ அவர்கிட்ட பேசுது. அந்த முகத்தின் மொத்த கருணை அவருடைய உள்ளத்தை அப்படியே கரைத்து எடுத்து விட்டது. அப்படியே பசியோடு கையேந்தி நிற்கக்கூடிய அந்த குழந்தையை பார்த்துட்டு அவர் முடிவு பண்ணாரு, நம்ம கொண்டு போனோம்னா 3 பேர் சேர்ந்து சாப்பிடுவோம், நம்ம இதை குழந்தைக்கு இதை கொடுத்துட்டோம்னா நமக்கு 5 நன்மை கிடைக்கும்னு நினைச்சாரு. ஒன்று, நான் பொறுமையா இருக்கிறேன், அந்த நன்மையை அல்லாஹ் தருவான். என் பொஞ்சாதி பொறுமையா இருப்பான், அந்த நன்மையை அல்லாஹ் எனக்கு தருவான். என் மகன் பொறுமையா இருப்பான், அந்த நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். இந்த குழந்தை சந்தோஷப்படும் சாப்பிட்டுட்டு, அந்த நன்மை எனக்கு கிடைக்கும். இந்த குழந்தையை பெற்ற தாய் சந்தோஷப்படுவா, அந்த நன்மை எனக்கு கிடைக்கும். 5 நன்மை கிடைக்கும். எனவே நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று நினைத்து கொண்டு உடனேயே யோசிக்காமல் கையிலிருந்து எடுத்து கொடுத்தார். கொடுத்தவுடன் அங்கே 2 நிகழ்ச்சி நடந்தது. அந்த தாயின் கண்ணில் ஓரத்திலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் துளி, உணவு கிடைத்து விட்டதே என்ற ஏக்கத்தில். அந்த குழந்தையின் முகத்திலே ஒரு புன் சிரிப்பு. அவ்வளவுதான், கொடுத்துட்டு போயிட்டார். போகலான்னு நினைக்கிற சமயத்துல இப்போ திடீரென்று ஒரு சப்தம் வீட்டு பக்கத்தில் நெருங்கியவுடன், யார் அது அப்படின்னா அந்த நண்பர் ஓடி ஓடி வர்றாரு. அகமது அகமது எங்க எங்கன்னு கேட்கிறாரு. என்னப்பா ஏன் சத்தம் போடுறா, வீட்டை முடிக்கிறதுக்கு ஆளை பிடிச்சிட்டியான்னு கேட்டார். வந்தவர் சொன்னாரு, அதெல்லாம் ஆளெல்லாம் பிடிக்கல, உனக்கு உன் வீட்டுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருக்கான் வா அப்படின்னாரு. என்ன ஏன் பரக்கத்தை கொடுத்துருக்கான்? இல்லை, உங்க அப்பாட்ட ஒருத்தர் வியாபாரம் செஞ்சாராம். சொல்றார் அகமது பின் மிஸ்கீனை பத்தி சொல்றாரு. உங்க அப்பாட்ட ஒருத்தர் வியாபாரம் செஞ்சாராம், உங்க அப்பா அவருக்கு கடன் கொடுத்திருந்தாராம். அந்த கடனை வாங்கி அவர் தொழில் செஞ்சு அந்த தொழிலில் கிடைச்ச லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து அதை போட்டு போட்டு பன்மடங்காக பெருக்கி இப்போ அந்த காசுக்குரிய மொத்த லாபத்தையும் கொண்டு வந்து உன் வீட்டு தென்னையில வச்சிருக்காருப்பா. அது உங்க அப்பாவுக்கு சொந்தம், உங்க அப்பா இப்ப இல்லை, எப்ப அப்பா இல்லையோ அப்பாவை சொத்தை மகன் தான் அனுபவிக்கணும், உன்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னு உன் வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்காரு வான்னு கூப்பிட்டாரு. நேர போய் பார்த்தாரு, அவ்வளவு காசு அவ்வளவு பொருள்.
சொன்னார், அதை வைத்துத்தான் என் வாழ்க்கையில் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தேன். இது நான் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை. எனக்கு தேவையானதை தேவைப்பட என்னை விட தேவையான ஒரு குடும்பத்திற்கு கொடுத்ததினால் அல்லாஹ் எனக்கு அதை விட பன்மடங்காக திருப்பி தந்தான். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய பண்பு, நம்ம ஒன்று கொடுத்தோம்னா அவன் ஒரு ஆயிரம் இல்லை லட்சத்தை கூட அல்லாஹ் திருப்பி தருவான். என்ன கொடுக்குறான்னு அல்லாஹ் பார்க்கிறான், எப்படி கொடுக்குறான் என்று பார்க்கிறான், அந்த கல்வை பார்க்கிறான். இது நான் என் வாழ்க்கையில் நடந்த கதையை சொல்லிவிட்டேன். அடுத்து சொன்னார், நான் ஒரு கனவு பார்த்தேன். அந்த கனவை சொல்லணுமா வேண்டாமா? எல்லா மாணவரும் சொன்னாங்க சொல்லுங்கன்னார். உடனே அவர் அந்த கனவை சொல்கிறார். ஒரு நாள் தூங்கினேன். தூக்கத்திலே நான் மஹ்ஷர் மைதானத்தில் நிற்பதாக கனவு பார்த்தேன். மஹ்ஷர்ல நிற்கிறேன், எல்லாருடைய நன்மையும் தீமையும் நெருக்கப்படுது. நன்மைக்கு ஒரு தட்டு, தீமைக்கு ஒரு தட்டு. என்னுடைய அந்த முறை வந்துச்சு. என்னுடைய நன்மையெல்லாம் எடுத்து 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 வச்சாங்க. நான் எவ்வளோ ஓதி கொடுத்துருக்கேன், எவ்வளோ தொழு வச்சிருக்கேன், எவ்வளோ மக்களுக்கு உபதேசம் செஞ்சிருக்கேன், அப்படியே எடுத்து எடுத்து வச்சாங்க. அது கூடிக்கிட்டே இருந்துச்சு. தீமையின் தட்டு அப்படி கொஞ்சமாக இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த நன்மையின் தட்டில் இருக்கக்கூடிய நன்மை எல்லாம் வெயிட்டே இல்லை, பஞ்சு மாதிரி இருக்குது. தீமையின் தட்டு கனமா இருக்குது. ஆபத்தாச்சே என்னடான்னு பார்த்தா அந்த நன்மையின் தட்டில் ஒரு பெரிய புழு உட்கார்ந்து இருக்குது. அந்த புழு இருந்த நன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறது. அப்படி என்ன புழு அது? பெருமை என்ற புழு, அகம்பாவம் என்ற புழு, ஆணவம் என்கின்ற புழு, பிறருக்காக வேண்டி செய்தல் என்கின்ற புழு, இப்படி பல விஷயம் இருக்குல்ல. எதெல்லாம் செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்க மாட்டானோ அதை அல்லாஹ் புழுவாக உருவம் கொடுத்து அங்கே வச்சு அந்த நன்மையை கரைச்சிக்கிட்டே இருக்கான். எனக்கு பயமா போச்சு, என்ன பண்ண போறோமோ தெரியல. ஒரு கட்டத்துல எல்லா நன்மையும் கரைஞ்சு போச்சு, தீமை மட்டும் இருக்குது. எனக்கு சொல்லப்படுவதாக கேட்கிறது, இவருக்கு என்ன தீமை கூடிவிட்டது, அப்ப நரகம்தானா என்று கேட்கிறது என் காதில். வேறதான் நன்மையே இல்லையா அப்படின்னு கேட்டது. உடனே ஒரு மலக்கு வந்தார், ஒரு பொட்டணத்தை கொண்டு வந்தார். அந்த பொட்டணம் தான் ரொட்டி பொட்டணம். ரொட்டி பொட்டணம். அந்த பொட்டணத்தை தூக்கி நன்மை தட்டில் வைத்தார். வைத்தவுடன் இன்னொரு மலக்கு சொன்னார், அந்த பொட்டணத்தில் பாதிதான் அவருக்கு சொந்தம், மீதி அவர் நண்பருக்கு சொந்தம். ஏன்னா நண்பர் தான் கொடுத்தாரு. எனவே பாதி வைத்தார்கள். வைத்தவுடனே கொண்டு டக்குன்னு கனம் கூடுச்சு. வேற இல்லையா, தீமை அதிகமா இருக்கு, நன்மை இல்லை அதிகமாட்டு. உடனே ஆமா இருக்குது. என்ன இருக்குது? இந்த 5 பேருடைய சந்தோஷம் இருக்கிறது. 3 பேருடைய பொறுமை, 2 பேருடைய சந்தோஷம். பொறுமையாக இருந்தது யார்? அவர், அவருடைய மகன், அவருடைய மனைவி. சந்தோஷப்பட்டது யார்? அந்த பெண்மணி, அந்த பெண்ணின் குழந்தை. அதையும் தூக்கி வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் வெயிட் கூடிச்சு. நீங்க கேக்குறீங்க, சந்தோஷம் எப்படிங்க வெயிட்ல கொண்டு வைக்க முடியும்? அல்லாஹ் நினைச்சா அந்த மறுமையில எல்லாத்தையும் உருவம் கொடுத்து கொண்டு வைப்பான். அடுத்து வேற இல்லையா நன்மையை கணக்கிறதுக்கு? இருக்கு. ஏன் இல்லை? 2 சொட்டு கண்ணீர் இருக்குது. யாருடைய கண்ணீர்? அந்த பெண் ஆனந்தத்தில் வடித்த கண்ணீர். 5-6 நாட்களுக்கு பிறகு உணவு கிடைத்திருக்கிறதே நம் பிள்ளையின் வயிற்றை ஆட்டுவதற்கு, அந்த கண்ணீரை எல்லாம் தூக்கி வைத்தான். அப்படியே கணம் இன்னும் கொஞ்சம் கூடியது. அதற்கடுத்து மறுபடியும் வேற எதுவும் இல்லையா என்று கேட்டார்கள். இருக்கிறது. அந்த குழந்தையின் புன் சிரிப்பு, அந்த சிரிப்பை அப்படியே எடுத்துக்கொண்டு அல்லாஹ் வச்சான். மொத்த நன்மையும் தூக்கி விட்டது, தீமை மொத்தமும் ஒண்ணுமில்லாமல் ஆகிவிட்டது, நன்மையின் தட்டு அப்படியே தாழ்ந்து விட்டது. இந்த கனவை சொல்லிவிட்டு நான் திடுக்கிட்டு எழுந்தேன்.
எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியம், ஆனந்தம் ஆனந்தம். என் வாழ்க்கையில் என்றோ ஒரு நாள் எனக்கு தேவையானதை இன்னொருவருக்காக வேண்டி விட்டு கொடுத்ததுதான் என்னுடைய மறுமையின் வாழ்க்கையை சிறப்பாக்கப் போகிறது என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் எனக்கு இந்த கனவின் வழியாக சொல்லிவிட்டானே, எனக்கே இப்படி என்றால் சஹாபாக்கள் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை விஷயத்தை தனக்கானதை தன் தோழர்களுக்கு விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள், தனக்கு தேவையானதை எத்தனை விஷயத்தை விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை தான் அல்லாஹ் சொல்கிறான், வயூசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. தங்களுக்கு ரொம்ப தேவை இருந்தாலும் அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. தங்களுக்கு தான் வேணும், தேவைப்படுது நல்லா தெரியும், ஆனா தனக்கு எடுத்துக்காம அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. நாம் எல்லாம் கேள்விப்பட்ட பிரபலமான வரலாறு, நபியின் விருந்தினரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வீட்டில் குழந்தைக்கு வைத்திருந்த உணவை அந்த குழந்தையெல்லாம் ஆராட்டி சீராட்டி உறங்க வைத்துவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு அந்த வந்த விருந்தினருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தார் ஒரு நபித்தோழர். அவருக்கும் அவர் மனைவிக்கும் அவர் குடும்பத்திற்கும் அல்லாஹ் பாராட்டி கொடுத்தான். நபியிடத்திலே வரும்பொழுது நபி சொன்னார்கள், உங்க விஷயத்தை அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டாங்க என்று சொல்லி இந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்க. இப்ப இது மூணாவது பண்பு, அன்சாரிகளிடத்தில் இந்த மூணாவது பண்பு. நாலாவது பண்பு அல்லாஹ் சொன்னான், وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. அவர்களிடத்திலே தாங்க நல்லா இருக்கணும், அதுக்காக வேண்டி எதனாலும் செய்யலாம் என்ற பண்பு கிடையவே கிடையாது. இன்னைக்கு உலகத்தினுடைய ட்ரெண்ட் என்னன்னா, தான் சம்பாதிக்கணும், அதுக்கு எவன் ஊட்ட அடிச்சு எந்த உலையில போட்டாலும் பரவாயில்லை, தான் மேலே போகணும், தான் லைஃப்ல செட்டில் ஆகணும், அதனால எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் எவ்வளவு பெரிய விஷயத்தை செய்யணும்னாலும் நான் தயார், என் நலனுக்காக, என்னுடைய குடும்ப நலனுக்காக, என் வியாபார முன்னேற்றத்துக்காக எதையும் செய்வேன் நான் என்ற நிலை. ஆனால் சஹாபாக்கள் இடத்தில் அது ஒரு பொழுதும் கிடையாது. தன் நலம் என்பதை தாண்டி, சுயநலம் என்பதை தாண்டி பொதுநல பண்பும் சிந்தனையும் அவர்களிடத்திலே நிறைவாக இருந்தது என்று சொல்லி அல்லாஹ் அந்த இடத்தை முடிக்கிறான். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இந்த சஹாபாக்களின் அன்சாரி சஹாபாக்களிடத்திலிருந்து உயர்ந்த 4 பண்பை அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். இதிலே ஏதாவது ஒரு சிலதையாவது நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பேணி பின்பற்றி நடப்போம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.